sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா ஒரு குறைந்த விலையில் ஒரு ஜெர்சி கன்று வந்து சினையோட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலில் வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானுமே டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக கிடைக்குங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் கன்றுங்க. பல்லுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. தற்போதைக்கு வந்து 4 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டாங்க. சினைக்கான கேரண்டி இருக்குதுங்க. இந்த கிடாரி வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கார்னேஷன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 22,000 வந்து சொல்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. பல் போடாத ஜெர்சி கன்றுங்க. 4 மாதம் வந்து சினைக்கு வந்து கேரண்டிங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேலேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கார்னேஷன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.